பெரிய கனவா, பெரிய கனவா கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது இருக்கு தம்பி. வாங்க
பேரு
வினோத்து சாக்கு மாப்பிள்ள.
இன்னொரு காசு நானூற்றி
நானூற்றி நாற்பது ரூபா.
தினேஷ் என்ன?
இந்த தினேஷ் யாரு? எல்லாம் ஒன்று தானா?
ரெண்டு அந்த இது ரெண்டு மூணு
கேளுங்க. நூற்றி முப்பது ரூபா இல்லைங்க. நூற்றி முப்பது ரூபா, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா இல்லைங்க. நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது.
சாமான் வாங்கி கொடுத்துட்டு நிற்கிறேன் நான் கூட நான் அந்த
நண்டு இவங்களை குறைக்க முடியாது, நல்ல நண்டுப்பா. நூற்றி இருபது தான்.
அதான் இப்போ ராஜேந்திரன் இல்லையாம்மா?
கேளுங்க. நூற்றி பத்து ரூபா இல்லைங்க. நூற்றி பத்து, நூற்றி பத்து. நூறு ரூபாய்க்கு தூக்குல நீங்க வாங்க. பத்து காணி பேரம் பேசாதீங்க. நூறு ரூபாய் இருக்குண்ணா.
அம்மா வாங்க, ஆமா அம்மா
யார் பேர் சொல்ல?
தினேஷ் போடும். வாங்க வேண்டியது இதெல்லாம்
ஊர் யாரு?
தினேஷ்.
தினேஷ் தினேஷ் என்ன கேட்டுவாம்மா அந்த இந்த ரெடிமேடு தேய்ச்சி அடிக்கிற மாதிரி ரெடிமேடு இந்த வெங்கடேஷ் கேட்டுப்பாம்மா.
தினேஷ், தினேஷ். ஒடியா செங்கனி, ஒடியா செங்கனி, ஒடியா கறிக்கு மீன் வாங்குறாள். எங்க மீன் வாங்குற? ஒடியா
ஆ, காசு கொடுத்துருங்க தினேஷ் வினோத்லாம். தினேஷ் வினோத்.
எங்க செங்கனி வாங்குறாள்?
போடு போடு. ஆமா, ரெண்டு தான் நமக்கு. இது யாரு?
கேளுங்க. ஐநூறு ரூபாய் இல்லைங்க. ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா வாங்க. ஒரு கிலோ செங்கனி தான் விலை சொல்லியிருக்கேன். ஐயா பிடிங்க.
பேரு
ஒரு கிலோ எழுதிங்கப்பா.
ஐநூறா?
சரி வை.
போட்டது கம்பெனியா?
ஆமா
தம்பி வினோத் தினேஷ் வந்துருங்க.
போட்டாச்சா முத்துக்கு?
இந்தா.
ஒடியா செங்கனி, செங்கனி, ஒடியா செங்கனி. கடைசி மீன் குறைச்சே குறை கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றம்பது எடுங்க காக்கா.
இரநூத்தி இருபது ஒன்று ஒன்று
புரியுங்க? எவ்வளோ ஹாஜி தானே?
முந்நூற்றி இருபது. வேறு மீன் வச்சிருக்கல?
நானூற்றம்பது ஹாஜி,
நானூற்றி ஐம்பது.
ஹாஜி நானூற்றி ஐம்பது.
எவ்வளவு போட்டது கம்பெனியா?
ஆமாம்.
அது போகிறதுக்கு ஆள் இருக்குது.
புரியா நண்டு, அப்படியா நண்டு, புரியா நண்டா பாரு. கேளுங்க. இரநூறுவா இல்லைங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது. நீங்க எடுங்க. செந்தில் முப்பது, செந்தில்.
இரநூத்தி
இதை பாருங்க, இதை பாருங்க. கேளுங்க. இரநூறுவா இல்லைங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது தொராசு. எப்படி தொராசு பையன் எப்படி?
எவ்வளவு?
இரநூத்தி ஐம்பது தொராசு.
ஐம்பதா போட்டுற காதர் தானே?
எல்லாம் காதல் தான். போடுங்க காதல். வீட்டுக்கு கிளம்ப டைம் ஆயிடுச்சு.
நீங்க கடை பன்னெண்டு மணி.
அதான் வீட்டில் கிடக்கு எல்லாமே. கேளுங்க, இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது. உங்க பேர் சொல்லுங்க. தினேஷ்.
ஆ, இரநூத்தி இரநூத்தி ஐம்பதா?
எப்படி படத்துல போன அடுத்து அடுத்து ஏ பெரிய கேட்டாலும் பெரிய அண்ணா நீ அண்ணா பண்ணி அண்ணா ரெண்டா பேருண்ணே. சார் வாங்கி பேர்ல சொல்லுமா, உன் பேர்ல சொல்லணுமா? ஓகே மாமா.
அக்கா, நாற்பது கார்த்திகை சொல்லி போட்டேன், நூறு ஏறி எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து.
அது அப்பதான் ஏறும். சரி கேளுங்க, குறைச்சே கூறுங்க. கேளுங்க, ஆயிரம் ரூபாய் கேளுங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய். இல்லை சீத்தையெல்லாம் இருக்காது. ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. பேர சொல்லுங்க. நான் போட முடியாது. பேர சொல்லுங்க. விக்கி ஆயிரத்தி நூத்தம்பது. இந்த ரியாசு நண்டு கேட்ட ரியா பலானந்து. அடுத்து பவுருது அந்த பாரு நண்ட நீளம் என்ன பண்ணி என்ன
கூப்பிடுவேன் எங்கள்கிட்ட கூப்பிடுவேன் அப்படியே கொடுப்பேன்.
சும்மா வீடு வேற எடுத்தாங்க. ஒரு ரெண்டு கீழே வந்தா நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிடுவாங்க. ஓடிக்கிட்டா இருக்கு. ஒரு நண்டு கீழே வந்தா நம்ம தான் எடுத்துக்கணும் போட்டுன்னு சொல்லிடுவாங்க. நிக்கிறான் பாரு. கேளுங்க, ஆயிரத்தி இரநூறு கேளுங்க, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. ஒரே ரேட்டு தான், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. உங்களுக்கு யாருக்கு வேணுமா நண்டு? ஆயிரத்தி நூறு ரூபாய் வரும். ஆயிரத்தி இரநூறு தான் ஒரே ரேட்டு. ஆயிரத்தி இரநூறுவா. அதோட நண்டு இது கூட, அதோட
நண்டு கூட அதோட
நாலு கொண்டே விற்றுக்க தெரியுமையா?
இது கூட.
அப்படியா நூற்றம்பது ரூபா போட்டு அதே கூட தான் ரெண்டரை கிலோ ஏ போடு, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ நிறுத்தி விட்டுக்கிறேண்ணே. நண்டு எடுத்தாலும் அதே மாதிரி கேட்கறியா? நண்டு எடுக்காம அதே மாதிரி
அதான்
என்ன பிரச்சனை என்ன
எப்படி நீங்க எடுக்கிறியா?
இதை
என்ன விற்கிறதா இல்லை கொண்டையே?
நீங்க எடுக்கல கேட்கணுமே.
அது இப்படி எடுத்துக்கிட்டு அடுத்து இப்படி ரெண்டு எடுத்துக்கிட்டு போட்டாலும் அதே ஆயிரத்தி இரநூறு தான் கேட்கிறாப்புல.
ஏ விற்கிறதா இல்லை? ஏ ஏ எத்தனை ரெண்டு பேரும் என்ன பண்ண சொல்கிற?
ஆயிரத்தி நூத்தம்பது ரூபா என்ன தூக்குனேன்.
சும்மா ஒழுகுது.
அது சாக்கு எடுக்க கொஞ்சம் குறைச்சிக்கலாமே.
தூக்கம் இல்லைங்க. நீ வாட்ஸ்அப்லேயே போட்டு விட்டு ஊரை நாள் அடிக்க.
அடுத்து அண்ணன் பேர் எழுதிக்கிறீங்க, அண்ணன் பேர்ல இந்த ஊடகத்தை கடைசி ஊடகம் கேளுங்க. இருநூறு ரூபாய்ங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது. பேர் சொல்லுங்கண்ணே. ஆ மனோஜ்.
மனோஜ் மனோஜ் மாப்பிள்ளை உயரத்துல சார் கொண்டு வந்துருக்காங்க.
இரநூத்தி எண்பது மனோஜ்.
அடுத்து காதரு.
அந்த செந்தில் இரநூத்தி முப்பது.
அடுத்து கார்த்தியா.
கார்த்தியா
கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா. அதே ரொக்கம் எழுதிக்கிறீங்க. வாங்க, எண்பது.
நூற்றி மனோஜா.
ஆமா. அடுத்து ரவுமா.
போதும் கிளம்புங்கிறீங்க.
ஒடியா செங்கனே, ஒடியா செங்கனே சித்தப்பா, செங்கனி விளமீனு அண்ணா பனியண்ணா விளமீனு அடிச்சபடி போடாங்க. கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது ரூபா, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது ரூபா ராஜா, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது ரூபா, எழுநூறு ரூபாய் இல்லைங்க, எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூறு ரூபா. யோசிக்கலாம் வேலை இல்லை. இதான் கடைசி மீனா.
எதுவும் எடுக்க மாட்டேன், அப்படியே தூக்கி தர்றதுதான். வாங்க தம்பி, எழுநூறு நான் கொடுத்தாச்சு. இந்த வாரம் இந்த இங்கே கொடுத்தாச்சு. நீங்க இங்க தம்பி வாங்க, வாங்க, நீங்க வாங்க.
நான் தான் போட்டேன்.
எவ்வளவு
தம்பி முதல்ல டிஸ்கஷன் பண்ணிட்டேன். ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
எவ்வளவு?
எழுநூறு. தம்பி பேர் என்ன? அஜய். பாருங்க, செங்கல் தரேன், எல்லாருக்கும் தர்றேன், எதுவும் எடுக்கலாம் மாட்டேன். கேளுங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எழுபது. இல்லை எதுவும் எடுக்கலாம் மாட்டேன். ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க.
மனோஜ், மனோஜ்
ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது. நீங்க வாங்க தலைவரே. ஆ சொல்லுங்க. சந்தோஷ்.
எவ்வளவு?
ஐநூத்தி ஐம்பது சந்தோஷ்.
காசு.
இதை பாருங்க. கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு எடுங்க. சேரு இந்த சேகர் சொல்றேன். சேகர் தானே? செந்தி செந்தி
செந்தில் செந்தில் செந்தில். ஏய் வாலி.
எவ்வளவு போட்டது?
பாச்சி மரியாதை கொடுத்து பேசுவாங்களா? பச்சை எடுக்காம இருக்கையில இல்ல நாத்த கேள்வி தான் கேட்பாங்களா?
அப்போ கமாண்டா பண்ணு.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ஏகே மானத்தமா கேட்டாங்க. இப்போ பச்சை எடுக்காம இருக்கணும்னு சொல்லிடு. இதுதான் கம்பெனியில் எடுத்து போட்டது. முடியா செங்கனியாப்பா செங்கனியா.
அஜய் யாரு? அஜய்.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி இருபது ஐயா கொடுத்துருவா. நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது எடுங்கண்ணே. பேர சொல்லுங்க.
அஜீஸ் அஜீஸ் அஜீஸ்.
ஆ நானூத்தி ஐம்பது அஜீஸ். கேளுங்க. அறுநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு. அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது ரூபா, தொண்ணூறு, எழுநூறு, எழுநூறு ரூபா, எழுநூறு நீங்க வாங்க. வாங்க, முடியா முடியா பையன் கொண்டு வாங்க.
பிடிச்சதான் சரியா இனிமே உலநாடு வந்து உலநாடு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இந்த அவரு பேர் சொல்லுவா. பேர் என்ன? பேர் என்னம்மா?
ம் பாரு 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 நடிகராஜ் ஏ பேத்தியெல்லாம் சிரிக்க அடிக்குது ஐயா.
ஜோதி. அந்த பையன் மீன் வாங்கி மீன் வாங்கி சிலாம்பா கொட்டி இருக்கிற பையன் கழுவி கூட உடல போடுற பையன்.
தாத்தா வீட்டில் தாத்தா போகாதேன்னு.
இந்த இடத்துல.